ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பயங்கரமான வெயிலாக இருக்குங்க. உங்கள் ஊரில் எப்படி வெயில் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டுக்குள்ளே இருந்து வேலையே பார்க்க முடியல. கிச்சன்லலாம் போய் வேலை பார்த்துட்டு நம்ம வெளியில் வந்தோம்னா அந்த அளவுக்கு வேர்த்து ஊற்றுது. சொல்ல சொல்லணும்னு அந்த அளவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. வெயில் பயங்கரமாக இருக்குது. நைட்டு நம்ம ஃபேன் போட்டு வீட்டில், நைட்டுன்னு இல்லை பகலுமே ஃபேன் போட்டு வீட்டில் இருந்தோம்னா வெக்க காற்று தான் இறங்குது. பயங்கரமாக வெக்க தான் வந்து இறங்குது. அதை நம்மளால் தாங்கவே முடியல அந்த அளவுக்கு. அப்புறம் வந்து பணம் இருக்கிறவங்க வீட்டில் வந்து ஏசி கூலருன்னு வச்சுருப்பாங்க. எல்லார் வீட்லேயும் அது வைக்க முடியாது. அதனால் நிறைய பேர் வெயில்னால கஷ்டம் தான் படுவாங்க. மழை வந்தாலும் நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்குது, வெயில் வந்தாலும் கஷ்டமாக தாங்க இருக்குது. மழை வந்தால் துணி காய போட முடியல, த வெளியே போக முடியாது டக்குன்னு. வெயிலுனாலும் வெளியில் போக முடியாமல் தான் கஷ்டப்படுறோம், வெக்கையினால கஷ்டப்படுறோம். நமக்கே இப்படி வருது. வயசானவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெலாம் என்ன பாடு பட போகிறாங்களோ தெரில. இறைவன் தான் காப்பாற்றணும் எல்லாத்தையும். பிள்ளைங்கள் பிள்ளைகள் ஃபுல்லாமே சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் வெயில் தாங்க முடியாமல் அப்போம்லாம் வெளியில் வந்து விளையாடுவாங்க. இப்போ உள்ளே தான் இருக்காங்க. வெயில்னால வெளியே வர முடியல. உங்கள் ஊரில் எப்படி வெயில் ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு, காலையில் என்ன சாப்பிட்டோம், மத்தியானம் என்ன சாப்பிட்டோம், நைட்டு என்ன சாப்பிட போகிறோங்கிறத நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் என்ன சாப்பாடுனா இட்லி. இட்லி நேற்று வச்ச தலை குழம்பும் இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் சாப்பாடு. மதியம் வந்து கத்திரிக்காய் காரக்குழம்பு, கத்திரிக்காய் காரக்குழம்பு வச்சு புடலங்காய் பொரியல், கடலைப்பருப்பு போட்டு பொரியல் வச்சுருக்கேன். அதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் சாப்பாடு. மாங்காய் ஊறுகாய். நைட்டு வந்து தோசை, தோசை ஊற்றி தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னி வச்சு இட்லி பொடி. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா சே என் சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணாமே பார்க்குறீங்க, ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். இந்த வெயில் டைம் நிறைய காக்கா குருவி இதெல்லாம் ரொம்ப தண்ணிக்காக ரொம்ப அலையுது. லேசாக ஒரு பாத்திரத்தில் நேற்று துணி துவைச்சிட்டு மிச்சம் கொஞ்சம் ஒரு வாளியில் தண்ணி வச்சுருந்தேன். அதை நான் சாயங்காலம் வரும்போது எடுக்கலான்னு வந்தேன் வாளியை. அவ்வளோ ஒரு ரெண்டு காக்கா ஒரு ரெண்டு குருவி எல்லாமே வந்து வந்து குடிச்சிட்டு போகிறத நான் பார்த்தேன். ப்ளீஸ் எல்லோரும் அவங்கவுங்க மச்சில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைங்க. அவங்க அந்த குருவி காக்காலாம் வந்து குடிச்சிட்டு போகும். ஏன்னா வெயில் நேரம் பார்த்திங்களா, கொஞ்சம் தண்ணி வச்சோம்னா அது நமக்கும் நன்மை தான், அதுகளும் குடிச்சிட்டு போகும், தாகத்தை தீர்த்துட்டு போகும். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் மச்சில் தண்ணி வைங்க. அது மாதிரி இறையும் வைக்கணும் இந்த வெயிலுக்கு. அது சாப்பிட்டுட்டு போங்க, நமக்கு பெரிய பெரிய புண்ணியம் அது. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.